ரிஷப வாகனம் எப்படி பெருமாளுக்கு வந்து கருட சேவையோ அந்த மாதிரி நம்ம சிவனுக்கு ரிஷப சேவை அப்படி கூட சொல்லலாம். ரிஷப வாகனன்றது பல மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து நந்தி தேவர் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து இது வந்து தர்ம தேவதை. இந்த ரிஷப வாகனன்றது வேறு எதுவும் இல்லை, காளை தான். நம்ம சிவனை பார்த்த மாதிரி எல்லா இடத்துலையும் முன்னாடி உட்காந்துருப்பாங்கல்ல, தவம் கிடப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு அர்த்தம் கூட சொல்லுவாங்க. அதாவது எல்லா விதமான ஆசையும் விட்டுவிட்டு அவனை அடையணுன்ற ஒரே ஆசை, வேறு எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த நந்தி தேவர் எந்நேரமும் சிவனை பார்த்த மாதிரியே உட்கார்ந்துருக்கு. அதை உணர்த்ததுக்காகத்தான் இது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நம்ம போயிட்டு நந்தி காதில் அதை செய்யி இதை செய்யி கொஞ்சம் ஏதாச்சும் வந்து அவர் நல்ல மூடாக இருக்க சமயமாக பார்த்து என் மேட்ரை கொஞ்சம் அவர்கிட்ட வந்து பார்த்து சரி பண்ணி கொடுக்க அப்படின்னு நந்தி காதில் போய் நம்ம ஓதிக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த பங்குனி உத்திரம் திருவிழா இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் கிளம்புவாப்புல. எல்லா ஊர்லேயும் கிளம்புவாங்க. அண்ணாமலையார் கிளம்புவார், சுந்தரேஸ்வரர் கிளம்புவார். எந்தெந்த ஊரில் சிவன் கோயில் பயங்கர ஃபேமஸாக இருக்கு, நம்ம கபாலீஸ்வரர்லாம் கேட்கவே வேண்டாம். அந்த ரிஷப வாகனத்தில் அவரை ஏற்றி வச்சு கிட்டத்தட்ட ஒரு விஸ்வரூப காட்சியை பார்த்த மாதிரியே இருக்குது நமக்கு. அதில் ஏறி வந்து, ஏன்னா அதை தூக்கிட்டு வேற போவாங்க சார். அது சாதாரணமாக இல்லை. இந்த சைடில் தொங்குதுல மாலை, அதுவே வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு இரநூறு கிலோ இருக்கும் அந்த மாலை. ஒட்டுமொத்த அலங்காரம், அதுக்கப்புறம் அந்த வாகனம், இதெல்லாம் தூக்கிட்டு அப்படியே ஆடி ஆடி மாலை குலுங்க கீழே அவங்க ஆடுற ஆட்டத்தில் மாலை அப்படியே வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு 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 வரும். அந்த அளவுக்கு ரிஷப காட்சிக்கு அத்தனை பேரும் வந்துடுவா. எங்கே அதை மற்ற எல்லாத்தையும் கூட மிஸ் பண்ணாலும் இதை மட்டும் எப்பயும் யாரும் எதுவும் மிஸ் பண்ணுறதில்ல. பார்க்குறது உண்மையிலேயே அவர் இறங்கி வந்து நம்ம முன்னாடி நின்று ஆடிட்டு போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு நமக்கு இருக்கும்.
இந்த பங்குனி உத்திரத்தோட ஒரு பயங்கரமான ஒரு அது கடைசியில் இன்னொன்று ஒன்று உண்டு, அது அப்புறமா போகிறேன். இதுக்கப்புறம் வந்து பூ பல்லாக்கு ஒன்று இருக்குது. அந்த பூ பல்லாக்குன்றது கல்யாணம் முடிச்சுட்டு கல்யாண காட்சியோடு அப்படியே வந்து அடுத்த நாள் ரிலாக்ஸாக எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறது தான், அதுவும் இருக்குது. இப்போ இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே வந்து ரிஷப வாகனம் அப்படின்னு உடனே பெருசாக எதுவும் தெரியாதவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. இந்த வாகனத்தில் காட்சி கொடுக்குறப்ப ஆல்மோஸ்ட்டு பேடு வைப்பெல்லாம் பொசுங்கிருன்னு வைங்களேன்.